திமுக அரசு சுயநலம் வாய்ந்த அரசாக உள்ளதால் தான் தேமுதிகவின் அனுமதி பேர அமைதி பேரணிக்கு அனுமதி மறுக்கப்பட்டதாக அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் விமர்சித்துள்ளார். சென்னை கோயம்பேட்டில் விஜயகாந்த் நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்திய பின் செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியை தற்போது காணலாம்.
ஒரு ஒரு சேடிஸ்ட் அரசாங்கம் வந்து திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம். காவல்துறையை வந்து குறை சொல்ல நான். காவல்துறை வந்து எல்லாமே வந்து பந்தோபஸ்துலேருந்து ப்ரொடெக்ஷன்லேருந்து அரேஞ்ச்மெண்ட்டுக்கு ஏற்பாடு பண்ணுறது வந்து எல்லாம் கொடுக்குறது ரெடி. ஆனால் சுவிட்ச் எங்கே இருக்குது? சுவிட்ச் எங்கே இருக்குது? சுவிட்சை போட்டால் தான் லைட் எரியும். சுவிட்சு ஸ்டாலின் கிட்ட இருக்குது. அரசு உள்துறை கையில் வைத்திருக்கின்ற ஸ்டாலினுடைய பொறுப்பு இது. அவர் என்ன பண்ணிருக்காங்க, உள்துறை செயலாளர் வச்சு லட்சம் லட்சம் மக்கள் வருவாங்க, ஒரு கூட்டம் வந்து நம்ம முறைப்படுத்தி அரேஞ்ச் பண்ணோம், அதுக்கு வேண்டிய ஏற்பாடு செய்யணுட்டுன்னு. அது பெரிய அளவுக்கு விமர்சனங்கள் பத்திரிகையில் வந்த பிறகு தான் மறுநாள் வந்து பார்த்தீங்கன்னா அதை ஏற்பாடு பண்ணாங்க. முதல் நாள் அந்த ஏற்பாடு பண்ணல. முதல் நாள் நாங்கள் உடனடியாக வந்தோம், பூச்சால் நாங்கள் தான் அவ்வளோ சிரமப்பட்டோம். சரி, அது ஒரு பக்கம். அன்னைக்கு வந்து விமர்சனத்துக்கு ஆளாச்சு. அவருடைய மரணத்தில் ஒரு ஏற்பாடு பண்ணல, அவருடைய கைடன்ஸில், யார் ஸ்டாலினுடைய கைடன்ஸில் போலீஸ் இன்ஆக்டிவ் இன்ஆக்டிவாக ஆகிப்போச்சுன்னு. இப்போ இன்னைக்கு நான் இன்னைக்கு என்ன இன்னைக்கு லட்சம் லட்சம் தொண்டர்கள் வராங்க தமிழ்நாடு முழுவதும். ஒரு முறைப்படுத்துகிற அந்த வேலையை இன்னைக்கு ஏன் ஸ்டாலின் உள்துறை கையில் வச்சிருக்காரு? காவல்துறை கைகள் கட்டப்பட்டிருக்கு. நான் காவல்துறை க குறை சொல்ல, ஆள்பவர்கள் தான் குறை சொல்கிறேன், உள்துறை உள்துறை குறை சொல்கிறேன். அந்த அளவுக்கு இன்னைக்கு நாங்கள் வரும்போது கூட இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு கஷ்டப்பட்டு இன்னைக்கு வந்து எல்லாமே இன்னைக்கு வந்து பெரிய அளவுக்கு சிரமப்பட்டு தான் இன்னைக்கு குரு பூஜையில் கலந்து கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை ஆகிப்போச்சு.